எப்படி உங்களுக்கு இது பொருந்துது, பாதிக்குது, இல்லை இது வந்து ஒரு ஒரு இன்பமான ஒரு சாதனையா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு பார்க்கறது தான் இந்த பதிவோட நோக்கமே. ஒரு ஷார்ட்டா சொல்லணும் அப்படின்னாக்கா, கோவணத்தை இறுக்கி கட்டிக்க, கோவலனை நினைச்சுக்க, மாதவியை நினைச்சு கண்ணகியை விட்டுடாத. First point. Second, ஏழுல ராகு, ஏழு என்கின்ற கலத்திரஸ்தானத்துல ராகு, பொண்டாட்டி இருக்க சக்களத்தி கையால செருப்படி வாங்காத. இதுல சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீட்டுல போய் சனி பகவான் இருக்காரு. வீடு கொடுத்த சனி பகவான் சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீட்டுல போயிருக்காரு. இப்ப நான் சொன்னது புரிஞ்சிருச்சுங்களா? தடுமாறும் தள்ளாடும் அலைபாயும் மனதை நிறுத்தாவிட்டால் பொண்டாட்டிக்கிட்ட செருப்படி வாங்குற மாதிரி சுச்சுவேஷன் வந்துடும் சாமி. எல்லாருமே கிடைச்ச வரைக்கும் போதும் தான் நினைப்பாங்க. ஆனா நீங்க அப்படி கிடையாது. எல்லாருமே ஒரு மரத்துல வந்து பழத்தை பார்ப்பாங்க, காயை பார்ப்பாங்க, கனியை பார்ப்பாங்க, இலையை பார்ப்பாங்க, தலையை பார்ப்பாங்க, செடி கொடியை பார்ப்பாங்க. ஆனா நீங்க மட்டும்தான் அந்த மரத்தினுடைய வேர், ஆணி வேர் எங்க போகுதுன்னு அந்த ரூட் காசை பார்ப்பீங்க. ஏற்கனவே ஆளுமையான டாமினேட்டிங் கேரக்டர் தான் சிம்மராசிக்காரங்களே. உங்களை மீறி ஒருத்தன் நல்லது பண்ணா அப்படின்னாலே உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடும். நல்லது பண்றதுனால அது நான் தான்டா அப்படி இருக்கும்போது நீ எப்படா பண்ணுவத, நான் தான் உனக்கு முன்னாடி வெயிட்டிங்ல இருக்கிறேன் அப்படி சொல்ற ஆளு, அப்படி நினைக்கிற ஆளு, கொடுத்து சிவந்தகரம் கர்ணன், அந்த பரம்பரையில வந்த கோஷ்டி தான் நீங்க தான் சிம்மராசிக்கார கோஷ்டியே. உதவி கேட்டு வந்த ஒரு பெண்ணுக்கு, நல்ல பொண்ணு, ஏதோ குடும்ப பிரச்சனை, புருஷங்காரன் விட்டு ஓடிட்டான், நாலு குழந்தைங்க, ஒன்னு ரெண்டா இருந்தா பரவாயில்ல, நாலு நண்டு சிண்டு வண்டா இருந்துகிட்டு இருக்குங்க. L K G, U K G, first standard, second standard. அவன் சகட்டு மேனைக்கு பூந்து விளையாடி இருக்கான், அடிச்சு தள்ளி இருக்கான். இன்னைக்கு காரியம் முடிஞ்சோன்னா விட்டு ஓடிட்டான் சாமி. சிம்ம ராசிக்காரங்கிட்ட பாத்தீங்க அப்படின்னாக்கா வந்து பொண்டாட்டிங்க வந்து டாமினேட்டே பண்ண முடியாது. பொண்டாட்டினா வந்து சிம்ம ராசிக்காரங்கிட்ட வந்து கூஜா தான். ஆனா மற்ற ராசிக்காரங்களுக்குலாம் அப்படி கிடையாது. பொண்டாட்டிங்களுக்கு அந்தந்த ராசிக்காரன் வந்து கூஜாவா இருப்பான். ஆனா சிம்ம ராசிக்காரன் மட்டும்தான் பொண்டாட்டியே கூஜாவா இருக்கிற ஒரே ராசிக்காரன் சிம்ம ராசிக்காரன் நீங்க தான். பேசும்போது அந்த பொண்ணு இருந்துட்டு ஒரு யதார்த்தமா, ரொம்ப பிரச்சனை இருந்தேன் சார், செத்துடலாமான்ட்டு இருந்தேன் சார், நான் என்ன பண்றது ஏது பண்றதுனே தெரியல சார், ஓடினால் ஓடினால் வாழ்க்கையின் ஓரத்திற்கே ஓடினால்னு ஒரு டயலாக் கேள்விப்பட்டிருங்க சார். அந்த நிலைமையில இருக்கும்போது தான் சார் நீங்க வந்து எனக்கு வந்து ஒரு மறுவாழ்வு கொடுத்துட்டீங்க சார், உங்களை மறக்கவே முடியாது சார் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லிட்டு டக்குனு உங்க கையை பிடிச்சி. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இளையராஜா ரீ ரெக்கார்டிங்லாம் வருது. அப்படியே உங்க மைண்ட் அப்படியே மாறுது, மனசு அப்படியே தவிக்குது, அப்படியே மிதக்குறீங்க நீங்க. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. கையை பிடிச்ச கை மேல ஒரு கையை எடுத்து நீங்க வச்சு அவ கையை நீங்க பிடிச்சிட்டீங்க, முடிஞ்சு போச்சு. நீங்க பாட்டுக்கு சிவனேன்னு போயிட்டு இருப்பீங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு மேட்ரு வந்து வகையா தொக்கா அப்படி மாட்டுச்சு அப்படின்னாக்கா உங்களுக்குள்ள இருக்க அந்த மிருகம் காதலாகி கசிந்துருகி அடுத்த ரேஞ்சு சொல்லணுமா நானு காமமாகின்றத அப்படி போகாதா? நீங்க தானே டாப்ல இருக்கீங்க எல்லா பன்னெண்டு ராசியில வச்ச. உங்க சிம்ம ராசிக்கு இருக்கிற ஒரு ஒரு ஹைலைட்டான ஒரு சீக்ரெட் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு மனைவி மகாலட்சுமி மாதிரி அமையும். அதே சமயம் மனைவி இருக்கும் போதே ஒரு துணைவி அவளை சீக்கிரத்தில் அமையவே அமையாது, அதையும் சொல்லிடுறேன். ஆனால் இப்ப அமையறதுக்கான நேரத்துல நீங்க இருந்துகிட்டு இருக்கீங்க.
நமஸ்காரம், Rajesh Ravindran, astrologer, film director. இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க இருப்பது Gamechangerluck நேயர்களுக்காக மகம், பூரம், உத்திரம் நட்சத்திரங்களை உள்ளடக்கிய சிம்ம ராசிக்கான மனைவி துணைவி அப்படின்ற ஒரு கான்செப்ட். மனைவி துணைவி, மனைவி ஓகே, துணைவி என்ன சார் அது சாமி? இப்போ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இப்போ ஓடிக்கிட்டு இருக்குது. Not only சிம்ம ராசி, எல்லா ராசிக்குமே இது பொருந்தும். பட் எஸ்பெஷலி சிம்ம ராசி ஆண்கள் உங்களுக்கு எப்படி உங்களுக்கு இது பொருந்துது, பாதிக்குது, இல்லை இது வந்து ஒரு ஒரு இன்பமான ஒரு சாதனையா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு பார்க்கறது தான் இந்த பதிவோட நோக்கமே. ஒரு ஷார்ட்டா சொல்லணும் அப்படின்னாக்கா, கோவணத்தை இறுக்கி கட்டிக்க, கோவலனை நினைச்சுக்க, மாதவியை நினைச்சு கண்ணகியை விட்டுடாத. First point. Second, ஏழுல ராகு, ஏழு என்கின்ற கலத்திரஸ்தானத்துல ராகு, பொண்டாட்டி இருக்க சக்களத்தி கையால செருப்படி வாங்காத. சிம்ம ராசி சூரிய பகவான் உங்களுடைய ராசிநாதன். சூரிய பகவானே உங்களுடைய ராசிநாதனாக வரதுனால எப்பவுமே எதுக்குமே எங்கேயுமே அப்படி கெத்தா, அப்படி ஒரு மாசா, அப்படி ஒரு போல்டா, எப்பவுமே ஒரு ஸ்ட்ரென்த்தா நிக்கிற ஆள் தான் வந்து சிம்மராசிக்காரங்க. கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பழமொழி, இந்த ப்ரோவெப், இந்த அடைமொழி பார்த்தீங்கன்னாக்கா உங்க சிம்மராசிக்கு தான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பக்காவாக பொருந்தும். அது ஒரு எவ்வளோ பெரிய கலெக்டர் உத்தியோகமாக இருந்தாலும் சரி, இல்லை ஆர்டினரி சாதாரண ஒரு கையேந்தி பவன் உத்தியோகமாக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, சிம்ம ராசிக்காரங்க அப்படின்னாலே அந்த ஒரு மாசு, அந்த ஒரு கெத்து, அந்த ஒரு டாம்பிகம் அதெல்லாம் வந்து உங்களை விட்டு போகவே போகாது. அப்படிப்பட்ட உங்களுக்கு இப்போ இருக்கிற பிளானட்ரி சுச்சுவேஷன் என்று சொல்லப்படுகின்ற கிரக சஞ்சார சூழ்நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, குரு பகவான் பதினொன்று என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு வந்து அங்கே இருந்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு. எட்டாம் இடத்துல சனி பகவான் அஷ்டம சனியாக இருந்துகிட்டு இருக்காரு. சாமி, இப்போ சனி பகவான் எட்டாம் இடத்துல அஷ்டம சனியா போய் இருக்கிறதுன்றது பார்த்தீங்கன்னாக்கா அஷ்டம சனி வந்துடுத்து அப்படின்றது அது ஒரு மேட்ரு. அதுக்கு மேல இருக்க ஒரு மேட்ரு என்ன அப்படின்னீங்கன்னாக்கா, அந்த சனி பகவானுக்கு வீடு கொடுத்த குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்காரு. இருந்தாலும் அந்த ராகு பகவான் இருக்கிற வீடு பாத்தீங்கன்னாக்கா சனி பகவானுடைய வீடு. ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த சனி பகவான் எட்டாம் இடத்துல போய் மறைகிறாரு. பட் குரு பகவான் எட்டு கூடைய குரு பகவான் உங்களுக்கு நார்மலா பாத்தீங்கன்னாக்கா அவர் எட்டாம் இடத்தை பார்த்திருந்தாரு, ஏதோ ஒரு பார்வையா, அஞ்சாம் பார்வையோ ஏழாம் பார்வையோ ஒன்பதாம் பார்வையா ஏதோ ஒரு பார்வையா எட்டாம் இடத்தை பார்த்திருந்தாருனாக்கா உங்களுக்கு இந்த பிரச்சனையே கிடையாது. இப்ப நான் சொல்ல போற பிரச்சனையே, இனிமேல் புதுசா உருவாக போற பிரச்சனையே, இல்லை ஏற்கனவே உருவாயிட்ட பிரச்சனையே உங்களுக்கு வந்திருக்காருக்கு வாய்ப்பே இல்லை. ஆனா குரு பகவானுடைய பார்வை ராகு பகவானுக்கு இருக்கு. அவர் வந்து உங்களுக்கு எட்டு குடையவர் ஆயிட்டாரு குரு பகவான். ஏன் எட்டு குடையவர்னு மட்டும் அழுத்தி சொல்றேன் அப்படின்னாக்கா, அவர் ஐந்து குடையவரும் அவர் தான். உங்கள் ராசிக்கு குரு பகவான் தான் ஐந்து குடையவரும் ஆகுறாரு. பூர்வ புண்ணிய பஞ்சம ஸ்தானாதிபதி குரு பகவான். ஆனால் இங்க என்ன அப்படின்னாக்கா, இங்க என்ன ஆதிபத்தியம், என்ன கால்குலேஷன் ஓடுதுனாக்கா, சனி பகவான் எட்டாம் இடத்துல இருக்காரு.
ஸோ அந்த எட்டு கூடிய குரு பகவான் உங்களுக்கு வந்து பதினொன்றாம் இடத்துல இருந்து அந்த சனி பகவானுடைய வீட்டை ஏழாம் இடத்தை பார்க்கறாரு, அங்க இருக்கிற ராகு பகவானையும் பார்க்கறாரு. ஸோ அந்த எட்டாம் இடத்த ஆதிபத்தியத்தை தான் வந்து குரு பகவான் பண்ண வேண்டிய கட்டாயத்துல சூழ்நிலையில அவர் இருந்துகிட்டு இருக்காரு. அப்படி இருக்கிறதுனால இதுல சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னாக்கா கலத்திரக்காரகன், மங்களகாரகன், கல்யாண நாயகன். சுக்கிர பகவான் பாத்தீங்க அப்படின்னாக்கா, ஏன் கல்யாண நாயகன்னு சொன்ன அப்படின்னாக்கா, ஒரு பெண்ணுக்கு கழுத்துல தாலி ஏறுற வரைக்கும் தான் குரு பகவானுடைய தயவு தாட்சணியம் அருட்கடாட்சம் பார்வைகள்லாம் வேணும். ஒரு பெண்ணுக்கு கழுத்துல தாலி ஏறினதுக்கு அப்புறம் அந்த தாலி நிலைச்சு நிக்கிறதுக்கு, கழுத்துல தாலி தொங்குறதுக்கு, அந்த தாலியோட ஒரு கௌரவமா வெளியே நடமாடுறதுக்கு சுக்கிர பகவான் அருட்கடாட்சம் தான் வேணும். அப்பேற்பட்ட மங்களகாரகனான சுக்கிர பகவான், அவருக்கு தலைவன் பார்த்தீங்கன்னா ராகு பகவான். அந்த ராகு பகவான் இப்ப ஏழாம் இடம்ன்ற களத்திர ஸ்தானத்துல போய் இருக்காரு. இதுல சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீட்டுல போய் சனி பகவான் இருக்காரு. வீடு கொடுத்த சனி பகவான் சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீட்டுல போயிருக்காரு. இப்ப நான் சொன்னது புரிஞ்சிருச்சுங்களா? தடுமாறும் தள்ளாடும் அலைபாயும் மனதை நிறுத்தாவிட்டால் பொண்டாட்டிக்கிட்ட செருப்படி வாங்குற மாதிரி சுச்சுவேஷன் வந்துடும் சாமி. இது ஒரு மேட்ரு. ரெண்டாவது விஷயம் என்னன்னாக்கா, சிம்ம ராசிக்காரங்க பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு என்னன்னா வீரமான விவேகமான ஒரு அஞ்சா நெஞ்சனான ஒரு பிரேவ் ஹார்ட் உடைய ராசியா இருந்தாலும், ராசிக்காரனா நீங்க சிம்மராசி ஆண்கள் இருந்தாலும் உதவின்னு வந்துட்டாங்க அந்த உதவி செய்யறதுல உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அது நேரங்காலம் பார்க்காத, தகுதி தராதரம் பார்க்காத, ஏழை பணக்காரன்ற பாகுபாடு பார்க்காம உதவி பண்றதுல உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அதனாலதான் இன்னைக்கு அரசியல்ல பாத்தீங்கன்னாக்கா பல ஜாம்பவான்கள் சிம்மராசிக்காரங்க வந்து ஒரு கெத்தா ஒரு மாசா உலாவிக்கிட்டு இருக்கிறதுக்கு, அவங்களுடைய வண்டி ஓடிட்டு இருக்கிறதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த சிம்ம ராசின்ற அந்த ஒரு அடைமொழி டைட்டில் தான் காரணம். ஏன்னா சூரிய பகவான் உலகத்துக்கே ஒளி கொடுக்கிற சூரிய பகவானை ராசிநாதனாக கொண்ட சிம்ம ராசிக்காரங்க, நீங்க உங்களை நம்பி வந்தவங்களுக்கு, உங்களை அண்டி வந்தவங்களுக்கு நீங்க ஒரு உதவி பண்ணாம இருப்பீங்களா? இருக்கவே மாட்டீங்க. அப்படி ஒரு உதவியா கேட்டு வந்த ஒரு பொண்ணு தான், நல்லவ தான், ஒரு ரேஞ்சில் பார்த்தாக்கா ஒரு ஃபிகர் தான். கடைசியில நீங்களே அண்டர்டேக் பண்ற மாதிரி ஆயிடும். சிம்மராசிக்காரங்க எப்படி அப்படின்னாக்கா, எல்லாரும் சாப்பிட்டு விட்டு கையை கழுவிட்டு வருவாங்க. ஆனா நீங்க மட்டும்தான் அந்த சாப்பிட்டு விட்டு அந்த தட்டையும் சேர்த்து கேப்சர் பண்ற ஒரு ஆள் நீங்க தான். எல்லாருமே கிடைச்ச வரைக்கும் போதும் தான் நினைப்பாங்க. ஆனா நீங்க அப்படி கிடையாது. எல்லாருமே ஒரு மரத்துல வந்து பழத்தை பார்ப்பாங்க, காயை பார்ப்பாங்க, கனியை பார்ப்பாங்க, இலையை பார்ப்பாங்க, தலையை பார்ப்பாங்க, செடி கொடியை பார்ப்பாங்க. ஆனா நீங்க மட்டும்தான் அந்த மரத்தினுடைய வேர், ஆணி வேர் எங்க போகுதுன்னு அந்த ரூட் காசை பார்ப்பீங்க. சூரிய பகவான் அப்படின்னும் போது அந்த நதி மூலம், ரிஷி மூலம் எல்லா மூலத்தையும் அலசி ஆராய்ஞ்சு பார்த்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து மனசு ஆறும் திருப்தி அடையும். ஏங்க, காலபுருஷ தத்துவத்துல பன்னெண்டு ராசிகள்ல வச்சு அந்த தலைவன் சூரிய பகவான் அப்படின்னாக்கா சிம்ம ராசி நீங்க தானங்க. அப்படின்னும் போது அந்த சூரிய பகவானுடைய கேரக்டர்ல இருந்து ஒரு ஃபைவ் பர்சன்ட் உங்களுக்கு அடிச்சா கூட போதுமே, நான் சொன்னதான் நடந்து ஆகணுமே. ஏற்கனவே ஆளுமையான டாமினேட்டிங் கேரக்டர் தான் சிம்மராசிக்காரங்களே. உங்களை மீறி ஒருத்தன் நல்லது பண்ணா அப்படின்னாலே உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடும். நல்லது பண்றதுனால அது நான் தான்டா அப்படி இருக்கும்போது நீ எப்படா பண்ணுவத, நான் தான் உனக்கு முன்னாடி வெயிட்டிங்ல இருக்கிறேன் அப்படி சொல்ற ஆளு, அப்படி நினைக்கிற ஆளு, கொடுத்து சிவந்தகரம் கர்ணன், அந்த பரம்பரையில வந்த கோஷ்டி தான் நீங்க தான் சிம்மராசிக்கார கோஷ்டியே. அப்படி இருக்கும்போது உதவி கேட்டு வந்த ஒரு பெண்ணுக்கு, நல்ல பொண்ணு, ஏதோ குடும்ப பிரச்சனை, புருஷங்காரன் விட்டு ஓடிட்டான், நாலு குழந்தைங்க, ஒன்னு ரெண்டா இருந்தா பரவாயில்ல, நாலு நண்டு சிண்டு வண்டா இருந்துகிட்டு இருக்குங்க. L K G U K G first standard second standard, அவன் சகட்டு மேனைக்கு பூந்து விளையாடி இருக்கான், அடிச்சு தள்ளி இருக்கான். இன்னைக்கு காரியம் முடிஞ்சாலும் விட்டு ஓடிட்டான் சாமி. அது உங்க ஏரியால எனக்கு தெரிஞ்ச ஆளு நீங்க தான் சார், இந்த மாதிரி இந்த உதவி பண்ணும் சார் அப்படின்னு வந்துட்டு இந்த ஒரு இடத்துல எனக்கு வேலைக்கு வந்து எனக்கு வந்து ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் கேட்குறாங்க சார், நான் யாரை சார் கொடுக்குறது? ஏன்னா சொந்த வீட்டுக்காரங்க யாராவது ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் கொடுத்தா தான் சார் அங்கே சேர்ப்பேன்னு சொல்கிறாங்க. அதனால என்னம்மா நான் பண்ணுறேமா உனக்கு அப்படின்னும் போது உங்கள் வீட்டம்மா சொல்லுவாங்க, ஆமாம் இவர் பெரிய கர்ண பரம்பரை, வரவங்களுக்குலாம் வந்து ரெக்கமெண்டேஷன் லெட்டர் கொடுப்பாரு, வரவங்களாம் வந்து நாணய லேவாதேவி ப பொன்பொருள் வாக்கு பைசா கொடுத்து கடைசியில் வந்து பட்டை போட்டு போவார், பட்டநாமம் தான் எல்லாமே. முதல்ல நம்ம வீட்டை கவனிங்க, நம்ம வீட்டை கவனிக்கிறது இருக்கட்டும், உன் வேலையை பாருங்க. சிம்ம ராசிக்காரங்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னாக்கா வந்து பொண்டாட்டிங்க வந்து டாமினேட்டே பண்ண முடியாது. பொண்டாட்டினா வந்து சிம்ம ராசிக்காரங்கிட்ட வந்து பூஜா தான். ஆனால் மற்ற ராசிக்காரங்களுக்குலாம் அப்படி கிடையாது. பொண்டாட்டிங்களுக்கு அந்தந்த ராசிக்காரன் வந்து பூஜாவா இருப்பான். ஆனால் சிம்ம ராசிக்காரன் மட்டும்தான் பொண்டாட்டியே பூஜாவா இருக்கிற ஒரே ராசிக்காரன் சிம்ம ராசிக்காரன் நீங்கள் தான். அப்படிப்பட்ட உங்களுக்கு அந்த பெண் வந்து உதவி கேட்டோன்னே லெட்டர் கொடுக்குறீங்க. லெட்டர் கொடுத்ததுக்கப்புறம் அங்கே போய் அந்த லெட்டர் அந்த பொண்ணு கொடுத்ததுக்கப்புறம் அந்த பொண்ணு என்ன அந்த அம்மாவுக்கு ஒரு முப்பத்தெட்டு வயசு கொடுத்ததுக்கப்புறம் ஏமா அந்த லெட்டர் கொடுத்தவர் வந்து எனக்கு கொஞ்சம் பேச சொல்லுமா, ஏன்னா நீ இந்த மாதிரி ஒரு லெட்டர் நீயே ரெடி பண்ணி கொண்டு வந்து கொடுத்துருந்தீங்கனாக்கா அப்படின்ற மாதிரி நாளைக்கு பின்னாடி என்ன யாரும் கொஸ்டின் பண்ணக்கூடாதுல்ல எங்கள் லீகல் டீமில் அப்படின்னா அந்த கம்பெனியில் இருக்க அந்த மேனேஜர் ஜென்ரல் மேனேஜர் சொன்னதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்துட்டு சார் இந்த மாதிரி சொல்கிறாங்க சார், எவன் நான் லெட்டர் கொடுக்குறேன், நான் நாலாவது ஜென்ரேஷன் இந்த ஏரியாவில் இருந்துகிட்டு இருக்கேன், நான் நான் லெட்டர் கொடுத்து கூட வந்து இந்த மாதிரி ஃபோனில் பேச சொல்கிறேன்னா சார் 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 ஒரு வாட்டி கொஞ்சம் பேசிக்கணும் சார், ஃபோனில் பேசினா போதும் சார். இது ஃபோனில் பேசினா சரிப்பட்டு வராது. அவனை அவன் சொன்னான், அவன் மூஞ்ச வந்து நேரில் பார்க்கணும் நான். அவனை பாரு, அவனை என்ன பண்ணுறான் பாருமா, நாளைக்கு நான் ஆஃபீஸ் வரம்போ. அடுத்த நாள் ஒரு பதினோரு மணிக்கு போகிறீங்க, உங்கள் வேலையை லீவ் போட்டு போகிறீங்க. நீங்கள் தான் உதவி பண்ணுறதுல வந்து கர்ண பரம்பரையாச்சே, போகிறீங்க, போய் பார்க்குறீங்க. போனவொன்னா அந்த ஆள் பெஜாராகி போயிட்டான். ஏன் சார் நான் ஒரு லெட்டர் கொடுத்துருக்கேன், என்ன வந்து ஃபோன் சார் நான் உங்களை ஃபோனில் தானே பேச சொன்னேன், அது எப்படி நீ ஃபோனில் பேச சொல்கிறேன், லெட்டர் கொடுத்துருக்கேன், நீ எனக்கு ஃபோன் பண்ணி பேச வேண்டியதானே, என் லெட்டர் வந்து என் நம்பர் இருக்குல்ல, நீ ஏன் எனக்கு ஃபோன் பண்ணல? சரி பரவாயில்ல, ஏன்னா அந்த பொண்ணுக்கு வேலை கிடைக்கும்ல, இல்லைனாக்கா அவனை அங்கேயே கிழிச்சு துவச்சி தொங்க விட்டுருப்பீங்க, காய போட்டிருப்பீங்க. சரி பரவாயில்ல, இப்போ ஓகே தானே உனக்கு, நான் தான் லெட்டர் கொடுத்தது, ஓகே தானே? ஓகே சார் ஓகே சார், அந்த பொண்ணுக்கு நான் அப்பாயின்மெண்ட் கொடுத்துறேன் சார் நான். ஓகே. அப்புறம் வெளியே வந்தோன்னா அந்த பொண்ணு, சார் ரொம்ப thanks sir, இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க, எல்லாம் பண்ணிட்டீங்க, வாங்க சார் ஒரு நம்ம கேன்டீன் போயிட்டு ஒரு சின்னதாக ஒரு காஃபி சாப்பிட்டு போயிடலாம் சார். இல்லைம்மா பரவாயில்லம்மா இருக்கட்டும், எனக்கு நிறைய வேலை இருக்குமா, அது ஆஃபீஸில் பர்மிஷன் போட்டு வந்தேன் நான். சார் பரவாயில்ல சார், ஒரு காஃபி சாப்பிட்டீங்கன்னாக்கா எனக்கு ஒரு திருப்தியாக இருக்கும் சார், எனக்காக இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்களே.
சரி கூப்பிடுது அப்படின்னு சொல்லி யதார்த்தமாக ஒரு காஃபி சாப்பிடலான்னு ஒரு கேன்டீனுக்கு போய் உட்காந்தோன்னே அவன் காஃபி கேட்டோடனே நான் உடனே எடுத்து டக்குன்னு எடுத்து நீட்ட போகிறான். அது ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும் இல்லையா, உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. பேசும்போது அந்த பொண்ணு இருந்துட்டு ஒரு யதார்த்தமாக ரொம்ப பிரச்சனை இருந்தேன் சார், செத்துடலாமான்ட்டு இருந்தேன் சார், நான் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுனே தெரியல சார், ஓடினால் ஓடினால் வாழ்க்கையின் ஓரத்திற்கே ஓடினால்னு ஒரு டைலாக் கேள்விப்பட்டிருக்கேன் சார். அந்த நிலைமையில இருக்கும்போது தான் சார் நீங்கள் வந்து எனக்கு வந்து ஒரு மறுவாழ்வு கொடுத்துட்டீங்க சார், உங்களை மறக்கவே முடியாது சார் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லிட்டு டக்குனு கையை பிடிச்சி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இளையராஜா ரீ ரெக்கார்டிங்லாம் வருது. அப்படியே உங்க மைண்ட் அப்படியே மாறுது, மனசு அப்படியே தவிக்குது, அப்படியே மிதக்குறீங்க. நீங்க என்ன பண்றது ஏது பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. கையை பிடிச்ச கை மேல ஒரு கையை எடுத்து நீங்க வச்சு அவ கையை நீங்க பிடிச்சிட்டீங்க, முடிஞ்சு போச்சு. நீதிக்கும் நேர்மைக்கும் நியாயத்துக்கும் மனசாட்சிக்கும் உண்மைக்கும் விசுவாசத்துக்கு மட்டுமே கட்டுப்பட்ட சிம்மராசிக்காரங்க ஒரு உதவியை செய்யறதுக்கும் உங்களால முடியும். அந்த உதவியை செஞ்சு அந்த உதவியை வந்து அதையே வந்து உங்களுக்கு ஒரு புண்ணியமா மாத்திக்கிறதுக்கும் உங்களால முடியும். Because of கர்ண பரம்பரை. கர்ண பரம்பரையே யாரு? சூரியனுடைய பையன் தானங்க, சன்னோட சன்னு தானங்க கர்ணனே. அந்த வழியில அந்த வம்சாவளியில வந்தவராச்சுங்க. நீங்க சும்மா இருப்பீங்களா? நீங்க நல்லவன் வல்லவன் சாமியாரு ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான் எந்த பொம்பளைனாக்கா உங்களுக்கு நீங்க பாட்டுக்கு சிவனேன்னு போயிட்டு இருப்பீங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு மேட்ரு வந்து வகையா தொக்கா அப்படி மாட்டுச்சு அப்படின்னாக்கா உங்களுக்குள்ள இருக்க அந்த மிருகம் காதலாகி கசிந்துருகி அடுத்த ரேஞ்சு சொல்லணுமா நானு காமமாகின்றத அப்படி போகாதா? நீங்க தானங்க டாப்ல இருக்கீங்க எல்லா பன்னெண்டு ராசியில வச்ச. ஏன்னா அங்க சுக்கிர பகவான் பார்த்தாங்க உங்களுக்கு வந்து மூணு குடையவர் பத்து குடையவர் கர்மஸ்தானாதிபதி. அந்த கர்மஸ்தானத்திற்கு உரியவரே சுக்கிர பகவானா வர்றதுனால மற்ற ராசிகளை விட உங்க சிம்ம ராசிக்கு இருக்கிற ஒரு ஒரு ஹைலைட்டான ஒரு சீக்ரெட் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு மனைவி மகாலட்சுமி மாதிரி அமையும். அதே சமயம் மனைவி இருக்கும் போதே ஒரு துணைவி அவ்வளவு சீக்கிரத்தில் அமையவே அமையாது, அதையும் சொல்லிடுறேன். ஆனால் இப்ப அமையறதுக்கான நேரத்துல நீங்க இருந்துகிட்டு இருக்கீங்க. That is matter. ஏன்னா லாபஸ்தானத்தில் இருக்க குரு பகவான், கலசரஸ்தானத்தில் இருக்க ராகு பகவான், மர்மஸ்தானம் மறைவு ஸ்தானம் ஆயுள் ஸ்தானத்தில் இருக்க சனி பகவான், அவருடைய வீட்டில் இருக்க ராகு பகவான். ஸோ இந்த கால்குலேஷன் இதுல கர்மஸ்தானாதிபதியான சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீட்டில் இருக்கிற not only கர்மஸ்தானாதிபதி, முயற்சி முன்னேற்ற தைரிய வீரிய காதல் சல்லாப சரசஸ்தானத்திற்கு உரியவரான மூன்றாம் இடத்திற்கு உரியவரான சுக்கிர பகவானின் உச்ச வீட்டுல ராகு பகவானுக்கு வீடு கொடுத்து சனி பகவான் இருக்கிறதுனால இந்த மாதிரி சில பிரச்சனைகள் வருங்க. நீங்க குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி நீங்க என்னதான் நீங்க உங்க ரூட்டை பார்த்துட்டு நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டு வந்துகிட்டு இருந்தா கூட இதை பார்த்துக்கிட்டு இருக்க சிம்மராசிக்கார ஆண்களுடைய மனைவிமார்கள், இந்த பதிவு உங்களுக்கு கிடையாது, உங்க வீட்டு ஆண்களுக்கு தான், சிம்மராசிக்கார கணவர்களுக்கு தான். நீங்க உஷாராயிக்கங்க. உங்க வீட்டுக்காரை நீ வந்து twenty four into seven watch பண்ண ஆரம்பிச்சிருங்க.
இது எது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு சிக்கல், இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஓடுது அப்படின்னாக்கா, அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் ஏப்ரல் மே வரைக்கும் இந்த பிரச்சனை ஓடுது. இன்னொன்னையும் சொல்லிடுறேன், இந்தியாவிலேயே இந்த மேட்டரை ரிவீல் பண்ண முதல் astrologer cum director Rajesh Ravindran நான் தான். அடுத்து சொல்றேன், ஏழுல ராகு, வீடு கொடுத்த சுக்கிர பகவான், உச்சமாகின்ற வீட்டில் இருக்கிற வீடு கொடுத்த சனி பகவான், லாபஸ்தானத்தில் இருக்க குரு பகவான் ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. அவர் எட்ட எட்டு கூடிய ஆதிபத்தியத்தை அவர் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்காரு குரு பகவான். ஸோ மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன்ஸ், தடுமாற்றங்கள், நிலை மாறுதல், மனம் மாறுதல், குணம் மாறுதல், ஒரு ஆதரவை தேடி அலைகின்ற இடத்துல ஒரு அந்நியமான நட்பே ஒரு அந்நியோன்யத்தை கொடுக்க வேண்டிய ஒரு சிற்றின்பத்தில் மூழ்க வேண்டிய திளைக்க வேண்டிய நேரமாகி அதுவே உங்களுக்கு பேரின்பம். ஆனா உங்க வீட்டுக்காரங்களுக்கு, உங்க வீட்டு அம்மாவுக்கு, உங்க பசங்களுக்கு, புள்ளக்குட்டிக்கு, உங்க பெத்தவங்களுக்கு பெரும் துயரம், பெரும் துன்பம். பார்த்துக்கோங்க. ஒரே பரிகாரம் தான், திருவண்ணாமலை அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மன் அவங்கள தரிசனம் பண்ணிட்டு ரமணாசிரமம், அங்க இருக்கிற கிரிவல பாதையில் இருக்கிற ரமணாசிரமம், அந்த ரமணருடைய ஜீவ சமாதி இருக்கிற அந்த மண்டபத்துல வந்துட்டு நாற்பத்தி எட்டு நிமிஷம் கண்ணை மூடி வாயை மூடி மனதை ஒருநிலைப்படுத்தி ஒரு தியானத்துல இருங்க. தடுமாறும் சிந்தனையை கட்டுப்படுத்தும் ஆற்றலை எம்பெருமான் அருணாச்சலேஸ்வரரும் அவருடைய பிரதான சிஷ்யன் ரமண மகரிஷியும் உங்களுக்கு தருவார்கள். இதுக்கு மீறியும் முடியலனாக்கா ரொம்ப கண்ட்ரோல் பண்ண முடியல சார், ரொம்ப பிரச்சனையா இருக்கு சார், நீங்க சொல்றதுக்கு முன்னாடியே உங்க பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடியே ராஜேஷ் சார் எனக்கு இந்த பிரச்சனை வந்துருச்சு, இல்லை நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு இந்த பிரச்சனை வந்தது, இந்த மாதிரி இருக்குது, சாதாரணமா இருந்தது இன்னைக்கு வந்து பஞ்சு நெருப்பும் பத்தினா மாதிரி பத்திக்கிட்டு எரியுது சார், திகு திகு திகுன்னு எரியுது சார் அப்படின்ற மாதிரி நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா, அந்த ஃபீலிங்ல இருந்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க நம்ம நம்பருக்கு வாங்க, உங்களுக்கு தேவையான உரிய ஆலோசனைகள் வழங்கப்படும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க, அம்மா அப்பா ஆசீர்வாதங்களை வாங்குனீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுல சந்திக்கிறதோட நமது சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Rajesh Ravindran, astrologer, film director.